சொல்லிட்டு எனக்கு 2 பசங்க இருக்காங்க, இதுக்கு அம்மா இருக்கிறதும் இல்லாததும் உம்முடைய சித்தம் ஏசப்பா, அது நான் அம்மாவா இருக்கணும்னா அந்த கட்டி இருக்கிற இடம் இல்லாமல் போயின்னு ஏசப்பா சொன்னேன். சரி போய் ஜெபிச்சு அந்த இடத்துல போய் கையில் ஊசி போட்டு ஸ்கேன் எடுத்தாங்க. எடுத்துட்டு இருக்கும்போது ஸ்கேன் ரூம்லேருந்து ஒரு மேடம் வந்து எங்கள் அம்மா கிட்ட கேட்டாங்க, என்ன ப்ராப்ளமாக வந்தீங்க கேட்டாங்க. இந்த மாதிரி கட்டி இருந்து தலையில் பழைய ரிப்போர்ட் காட்டினாங்க. பழைய ரிப்போர்ட் காட்ட சொன்னாங்க. காட்டினோடனே அதில் வந்து ஸ்கேன் கட்டி இருந்தது. இப்போ இருக்கிற ஸ்கேனில் எந்த ப்ராப்ளம் ஒன்றுமே இல்லையேம்மா, தலையில் கட்டி இருக்குதுன்னு சொல்கிறீங்க, அதோட தடயம் கூட ஒன்று கூட இல்லையே அப்படின்னு சொன்னாங்க. இல்லை ஸ்கேன் இருந்து போன ஸ்கேனில் இருக்குது, போன ஸ்கேனில் இருக்குதுன்னு தான் சொன்னாங்க. போன ஸ்கேனில் இருக்குது, இந்த ஸ்கேனில் அந்த கட்டியோட அடையாளம் ஒரு தழும்பு கூட இல்லை அந்த இடத்துல சொன்ன உடனே நீங்கள் போய் எதுக்கும் சீஃப் டாக்டர்கிட்ட போய் காட்டுங்கன்னாங்க. அப்புறம் டாக்டர்கிட்ட போய் காட்டணும். ஒரு 2 நாள் பொறுத்து டாக்டர்கிட்ட போய் காட்டணும்னு அந்த ஸ்கேன் பார்த்தாங்க. பார்த்துட்டு அவர் சீஃப் டாக்டர் இல்லாமல் இன்னும் ஒரு 4 டாக்டர் வந்தாங்க. டவுட்டுக்காக வந்து அதிலலாம் வச்சு பார்த்தாங்க. 4 பேர் 4 ஸ்கேனை வாங்கிட்டு 4 பேர் 4 விதமாக திருப்பி திருப்பி பார்த்தாங்க. ஒரு தழும்பு கூட இல்லைம்மா, முன்னாடி ரணம் இருந்தது, அந்த ரணம்.